வணக்கம் நண்பா நண்பிகளே, உங்கள் வீட்டில் சங்கு வச்சு வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்றப்போ மறக்காமல் இந்த பதிவை பாருங்கள். எல்லாரும் வீடு கட்டும் போதும் வாஸ்து பார்த்து கட்டுறது வழக்கம் இல்லையா? வீட்டுக்குள்ளே எந்த ஒரு நேர்மறை சக்தி நிறைய நிறைஞ்சிருக்கணும், எந்த ஒரு எதிர்மறை சக்தியும் வரக்கூடாதுன்றதுக்காக நிறைய பேர் பண்ணுவோம். அந்த வகையில் நிறைய வீடுகளில் வந்து நுழைவாயில கூட சங்கம் வந்து புதைச்சி வச்சு வீடு கட்டுவாங்க. சில பேர் வீட்டில் வச்சு சங்கு வழிபடுற ஒரு பழக்கமே இருக்கும். கடல்ல இருந்து கிடைக்கிற அந்த சங்கு பளிங்கு போன்ற கலரில் இருக்கும். இந்து வேதங்களை ஒரு புனிதமான பொருளாக கருதப்படுது. இந்து மதத்தோட பரமாத்மா ஆன விஷ்ணு பகவானோட வடிவமாக இந்த சங்கு பார்க்கப்படுது. அப்படிப்பட்ட சங்கிற்கு ஒரு சிறந்த குணமும் உண்டுங்க. அது என்னன்றது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்கிறேன். ஆமாங்க, இந்த சங்கு வீட்டில் இருக்குது அப்படின்றப்போ எதிர்மறை ஆற்றல் அழிச்சு நேர்மறை ஆற்றலை கொண்டு வரும் அப்படின்றத வாஸ்து சாஸ்திர ரீதியாக இந்து ஆன்மீகத்தில் கூடப்பட்டிருக்கு. இந்து மத வேதங்கள் மற்றும் புராணங்கள் கூற்றுப்படி விஷ்ணு பகவான் ஒவ்வொரு அவதாரமும் எடுக்கும் போதும் தன் கைகளில் சங்குடன் தான் காட்சி அளிக்கிறாரு. இதற்கு பொருள் என்னன்னா, இந்த உலகத்தில் உள்ள எதிர்மறை ஆற்றலை அழித்து நன்மை விளைவிக்க இந்த அவதாரங்கள் சொல்ற அர்த்தம். விஷ்ணுவோட உடலுடன் ஒட்டியே இருக்கும் அந்த சங்கை நம்ம இந்து மத புத்த மத மக்கள்லாம் புனிதமாக கருதி வந்தாங்க இல்லைங்களா? சங்கோட முக்கியத்துவம் பற்றி தெரிஞ்சுக்கோங்க. ஒரு சங்கு வச்சிருக்கோன்றப்ப அது எதுக்கு வச்சிருக்கோம், என்ன காரணத்துக்காக வச்சிருக்கோன்றதை ஃபஸ்ட் தெரிஞ்சிருக்கணும். அவங்க வச்சு வழிபடுறாங்க, இவங்க வச்சு வழிபடுறாங்கன்ற நம்ம வச்சு வழிபடக்கூடாது, சரிங்களா? அது காரணம் தெரிஞ்சிருக்கணும். இந்த சங்கை நம்ம முன்னோர்கள் ஆதி காலத்திலிருந்தே ரெண்டு நோக்கத்துக்காக பயன்படுத்தி வந்தாங்க. ஒன்று வந்து ஒலி எழுப்பதற்கு, ரெண்டாவது வந்து கழிவு கடவுள் வழிபாட்டிற்கு. நல்ல காரியங்கள் முதல்ல யாராவது இறந்தா கூட இந்த சங்க ஊதி தான் ஒலி எழுப்பாங்க. நல்ல காரியங்களாக இருந்தாலும் யாராவது இறந்தா கூட. ஆனால் இதுவரை இந்த அறியாத ஒரு அறிவியல் விஷயம் இதில் இருக்குங்க. தினசரி இந்த சங்க ஒலி கேட்டு வந்தீங்கன்னா இருதய நோயிலிருந்து பாதுகாக்கப்படுவீங்க. முக் அது மட்டும் இல்லாமல் மக்களோட புனித சின்னமாக இது கருதப்படுறது. இது வீட்டில் வச்சு வழிபடும் பொழுது நிறைய வாஸ்து வாஸ்து ரீதியான நிறைய விஷயங்கள் நடக்குங்க. ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டில் சங்கு வச்சு வழிபட நினைச்சிங்கன்னா குடும்ப உறுப்பினர்கள் ஒருவர் அந்த ஒரு ஒரு நாளைக்கு காலையில் இல்லை மாலையில் ரெண்டு வேளையிலும் அந்த ஊதி ஒலி எழுப்பணும். ஃபஸ்ட்டு முக்கியமான விஷயம், அதை வந்து பயன்படுத்தாமல் இருக்கவே கூடாது. ரெண்டாவது, வீட்டில் சங்கு வைக்கும் பொழுது ஒன்றாக வைக்கக்கூடாது. இரண்டு சங்குல வாங்கியிருந்தீங்கன்னா தனித்தனியாக தான் வைக்கணும். ஒரே தட்டில் வைக்கக்கூடாது, ரெண்டு தட்டில் வச்சு வைக்கணும். மூணாவது, சங்கை ஊதி ஒலி எழுப்பும் போது தண்ணீர் எதுவும் பயன்படுத்தக்கூடாது, மந்திரம் எதுவும் சொல்லவும் கூடாது. ஒரு மஞ்சள் துணியை விரித்து அதன் மேலே தான் சங்கு வைக்கணும், வச்சாலே போதும், சரிங்களா? அடுத்து சங் கடவுள் வழிபாட்டுக்கு அப்படின்னு நீங்கள் பயன்படுத்தப்படும் சங்கை புனிதமான கங்கா ஜலத்தால் சுத்தம் செஞ்சு வெள்ளை துணியை கொண்டு மூடி சுத்தம் பத்தமாக வச்சுருக்கணும். ஒருவேளை கங்கா ஜலம் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்றப்போ கொஞ்சம் பால், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மகாலட்சுமி சுரூப கல்லுப்பு போட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணணும். சங்க ஊதி ஒலி எழுப்பும் போது வாயில வைக்கும் பகுதி சற்று தாழ்வாகவும் மறுமண உயரமாகவும் இருக்கும் விதத்தில் ஒலி எழுப்பணும். கோயிலில் அல்லது உங்கள் பூஜை அறையில் ஒரே நோக்கத்திற்காக, அதாவது ஊதுவது அல்லது வழிபாட்டுக்குன்னு ரெண்டு சங்குகளை ஒருபோதும் வைத்திருக்கக்கூடாது. ஒரு சங்கு தான் வச்சுருக்கணும். நீங்கள் வழிபாடு செய்யும் போது எக்காரணம் கொண்டும் சங்கு சிவலிங்கத்துக்கு தொடக்கூடாது. அதே மாதிரி சிங்க சிவங்கலத்தின் மேலும் சிவலிங்கத்தின் மேலும் வைக்கக்கூடாது. இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேங்க. சங்கை எப்பவுமே வார வாரம் பூஜை அறையில் நீங்கள் வழிபடுற மாதிரியே பூஜை அறை விட்டு சங்கு வெளியே கொண்டு வரக்கூடாது. பூஜை அறையிலே ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து போய் தொடச்சி அப்படியே ஏற்றணும். சங்கு வெளியில் கொண்டு வரக்கூடாது. அதேமாதிரி சங்கு வந்து எப்பவுமே எல்லா பொருளுக்கும் எப்படி அலங்காரங்கள் வீட்டில் பண்ணுறீங்களோ அதே மாதிரி சங்குக்கும் கொஞ்சோண்டு சந்தனமும் மஞ்சளை வச்சு மேலே குங்குமம் வச்சு வழிபாடு பண்ணணும். வீட்டில் எல்லா சாமி படங்களும் தீபதூப ஆதார ஆராதனை காட்டுற மாதிரி சங்குக்கும் காட்டணும். வீட்டில் ஏதாச்சும் ஒரு முக்கியமான விஷயங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்றப்போ, பெண் பார்க்க போகிறீங்க, ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் செய்ய போகிறீங்கன்றப்போ சங்கை மனசு கையில் எடுத்து வச்சுக்கிட்டு அது நடக்கணும்னு நினச்சிக்கிட்டு நல்லா நல்லா ஊதணும். அதனால் ஊதணுன்றப்போ நம்ம நினச்ச விஷயங்கள் உடனே பலிக்கும். அதனால் ச மாமிசம் சாப்பிட்டு விட்டு சங்கை வந்து தொடக்கூடாது. மாதவிடாய் காலங்களில் சங்கை வந்து தொடக்கூடாது, சரிங்களா? சங்கை வந்து ரொம்ப ஒரு பித்தளை வெறுமனே தரையில் வைக்கக்கூடாது. ஒரு பித்தளை தட்டு வச்சு அதில் ஃபுல்லாக தண்ணி மஞ்சத்தூள் நிரப்பி அதில் வைக்கலாம். அப்படி அது வந்து கங் கடலில் இருக்கிறதுக்காக ஒரு புனிதமாக கருதப்படும். அதாவது பித்தளை தட்டு தண்ணி மஞ்சத்தூள் உப்பு போட்டு வைக்கலாம். அப்படி இல்லாதவங்க வெறும் பித்தளை தட்டு வச்சு அது மேலே அரிசி கொஞ்சம் மஞ்சள்லாம் ஃபுல்லாக அரிசியை கலந்து பச்சை அரிசி அது மேலே வச்சு வைக்கலாம். இல்லை அப்படின்ற நிறைய காசுகள் நிரப்பி அது மேலே வைக்கலாம். வெறுமனே வந்து வைக்கக்கூடாது, சரிங்களா? அதே மாதிரி சங்கு எப்பவுமே ஒரு முறையில் உடஞ்சிருக்கு பாதி, அது மாதிரி சங்குகள் வீட்டில் பயன்படுத்தக்கூடாது. கோவில் எங்கேயாச்சும் வச்சிடணும். அது நல்லா பளிங்கு பளிச்சுன்னு இருக்குன்றப்ப தான் அதை பயன்படுத்தணும், சரிங்களா? நீங்கள் சங்கம் வச்சு வழிபாடு பண்ணுறப்போ உங்கள் வீட்டில் எந்த ஒரு கெட்ட சக்தியும் வரவே வராது, எந்த ஒரு துர்சக்தியும் நுழையவே நுழையாது. ரெண்டாவது, உங்கள் வீட்டில் செல்வம் நிறைய சேர ஆரம்பிக்கும். சங்கு வீட்டில் வந்து கொண்டு வந்து வச்ச உடனே நிறைய நல்ல விஷயங்கள் வீட்டில் அடுத்தடுத்து நடக்க நடக்க ஆரம்பிக்கும். நிறைய நிறைய விஷயங்கள் நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க. சங்கு வழிபாடுன்றது ரொம்ப முக்கியங்க. எப்பவுமே சங்கு வந்து பூஜை அறையில் தான் இருக்கணும். நிலைவாசலில் திருஷ்டிக்காக சங்குகளை கட்டி வச்சிருப்பாங்க, அது மாதிரி கூட கட்டி வைக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.